நம்ம எப்பொழுதுமே கட்சி வளர்க்கறதுக்கு தான் பார்க்கணும். நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இவர் வந்து எல்லா பதவியும் வந்து கடைசியில் இப்போ ஒன்றிய செயலாளர் வந்திருக்காரு. இவரும் வந்து இவர் சாதாரண ஆள் தான். இவரை வந்து ஒன்றிய செயலாளர் ஆக்கி விட்டது யாரு? இங்கே உள்ள இவர் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? இவர் அடாவடிக்கு போக மாட்டார், எதுக்கும் போக மாட்டார். இவரை வந்து நகர செயலாளர் ஆக்குனது யாரு? அமைச்சர் தான் ஆக்கினார். அமைச்சருக்கு என்னைக்கும் விசுவாசமா, அமைச்சரோட புகழுக்கு என்னைக்கும் கலங்கம் இல்லாம, அமைச்சரோட உயிர் உள்ள வரையிலும், இந்த அமைச்சர் உயிர் உள்ள வரையிலும் அமைச்சருக்கு பின்னாடி நம்மளாம் இருக்கணும். ஏன்னா ஒரு சில இதெல்லாம் நான் பேசக்கூடாது, இருந்தாலும் என்னை பேச வைக்கிறாங்க. ஒரு திருச்சி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2 பெரிய ஜாதிகள் இருக்கு, மூணாவது பெரிய ஜாதியும் இருக்கு. அந்த இதில் ஒரு மைனாரிட்டியிலேருந்து வந்தவர் எல்லாத்தையும் அரவணைச்சி அவங்க இவங்களுக்கு மட்டும் பதவி கொடுக்காம எல்லாருக்கும் பதவி கொடுத்துருக்காரு. அந்த இதனால நன்றியோடு நம்ம இருக்கணும். அதாவது ஒரு வீட்டில் இருக்கோம்னு வச்சுக்கிங்களேன், 10 பிள்ளைங்க, இப்போ 4 பிள்ளைங்க எங்கள் வீட்டிலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் எங்கள் 3 அக்கா, நான், எங்கள் அப்பா எங்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்கும்போது எங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிலாம் வந்தது. அது வந்து குடும்பம்னா அது மாதிரி தான் இருக்கணும். குடும்பத்திலேயே இப்படி வரும்போது இது கட்சி, கட்சியில் வந்து நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், முடிக்க வச்சும் இருப்பான், சாதுவும் இருப்பான், திருட்டு பயலும் இருப்பான், எல்லாரும் இருக்கிறதுக்கு பேர் தான் கட்சி. அந்த கட்சியை எல்லாம் அரவணைச்சு கூட்டிகிட்டு போறாரு. அமைச்சர் கூட்டிகிட்டு போறாருன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், எல்லாருக்கும் அது கிடைச்சிடாது. அதனால எப்பொழுதும் நம்ம அமைச்சரோட கரத்தை வலுப்படுத்துறதுக்கு தளபதி வந்து 200 தொகுதிக்கு மேலன்னு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அமைச்சருக்கு செய்கிற கைமாறு என்னன்னா, திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற 9 சட்டமன்ற தொகுதியும் அமைச்சர் யாரை வேட்பாளரை அனௌன்ஸ் பண்றாரோ அவங்களோட வெற்றிக்கு முழு பாடுபட வேணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒன்றிய செயலாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். கிளை கழகத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. சும்மா ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, எலெக்ஷனுங்கிறது இனிமேல் கிடையவே கிடையாது. கட்சி எலெக்ஷனுங்கிறது கிடையவே கிடையாது. அமைச்சர் யாரை சொல்கிறாரோ அவங்க தான் ஒன்றிய செயலாளர். அதனால் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளை போட்டு வைக்கிறேன், டம்மி பீஸ் எல்லாம் போட்டு வைக்கிறேன், இதெல்லாம் பண்ணாதீங்க. ரியலாக உழைக்கிறவங்களுக்கு கிளை செயலாளர் பதவி கொடுங்க. அதே மாதிரி ஒரு சில இதெல்லாம் பேசக்கூடாது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அவ்வளோ மவுசு இருந்ததுக்கு காரணம் மகளிர் ஓட்டு தான். அந்த மகளிர் ஓட்டை நம்ம என்றைக்குமே இழக்கக்கூடாது. அந்த மகளிரையும் கொஞ்சம் சேர்க்கறதுக்கு அதிகமாக இது பண்ணுங்க. எல்லாம் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான உரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.